மங்களத்து நாயகனே மண்ணாலும் முதலிவார் உங்குதன வைத்தோனே பற்புடைய ரத்தனனே சங்கரனார் திருமுதலாய் சங்கடத்தை சங்கரிக்கும் எங்கள் குல குடிவிளக்கே எங்கனியே கணபதியே. இன்றெடுத்த இப்பணியும் இனி தொடரும் இப்பணியும் நன்மணியே சண்முகனார் தன்னுடனே நீ அளந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு மிகாக்க வன்வயிற்று கணபதியே போற்றியென போற்றுகின்றே. பிள்ளையாரின் குட்டுடனே விழ நீக்கி விக்கியிட்டு எல்லளவும் சலியாத எம் மனதை உமதாக்கி உண்மையென வேண்டுகிறேன் இணையாள வேண்டுமென அப்பனக்கு முந்தி வரும் அர்க்கணியே கணபதியே. அப்பமுடன் பொறிகடலை அவளுடனே அருங்கதலியை ஒப்பிலா மோதகமும் ஒரு மனதாய் ஒப்புவித்து எப்பொழுதும் வணங்கிடுவேன் இணையாள வேண்டுமென அப்பனக்கு முந்தி வரும் அருட்கனியே கணபதியே. பிள்ளையாரின் குட்டுடனே பிழை நீக்கி விக்கியிட்டு எல்லளவும் சலியாத மனதை மதாக்கி தெல்லியனாய் தெளிவதற்கு தென்தமிழில் போற்றுகிறேன் உள்ளியதை உள்ளபடி உகந்தளிப்பாய் கணபதியே. இன்றெடுத்த இப்பணியும் இனி தொடரும் இப்பணியும் நன்மணியே சண்முகனார் தன்னுடனே நீ இழந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு மிகாக்க முன்வயிற்று கணபதியே போற்றியென போற்றுகின்றேன். கணநாத சிவ குருநாத மூஷிகவாகனமோதகஸ்தன் சாமரகர்ணவிளம்பிதரசூத்திரன் வாமனரூபமகேஸ்வரபுத்திரன் விக்ன விநாயக பாதநமஸ்தே. இந்த மகா கணபதி மாலையோட நம்ம பயிற்சி ஆரம்பிக்க இருக்கோம். இன்றைய பயிற்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதம் 30ஆம் தேதி 16/11/2025 ஞாயிற்றுக்கிழமை நாம் பார்க்க இருக்கிற பயிற்சி செய்வினை நீக்குதல், அஷ்டகர்மத்தில் பந்தனம். இந்த அஷ்டகர்மத்தில் பந்தனங்கிற இந்த முறை வந்து அஷ்ட பந்தன முறை அப்படின்னு பேர். இந்த பயிற்சியில் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் பவர்ஃபுல்லான விஷயங்களை தான் நம்ம பார்க்க இருக்கோம். நிறைய பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எவ்வளவோ சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் தற்காப்பு கலைகளை நிறைய ஆசான்களோ இன்றைய இருக்கக்கூடிய குருமார்களோ சொல்லி தராங்களான்னா நிறைய விஷயங்களை சொல்லி தராங்க. இப்போது நிறைய பார்த்தீங்கன்னா இந்த மந்திரம் மாந்திரிகம் கற்றுக்கிறேன்னு போய் நிறைய சிக்கல் பிரச்சனையில் போய் மாட்டிப்பாங்க. ஒவ்வொரு தேவதைகளும் ஒவ்வொரு தோஷங்களை உருவாக்கும், ஒவ்வொரு பிரச்சனைகளை உருவாக்கும், ஒவ்வொரு சிக்கல்களை உருவாக்கும். ரெண்டாவது, செய்வினை ஏவல் பில்லி சூன்யம் அப்படிங்கிற விஷயத்தில் மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை வளம் பெறாது. சரி, செய்வினைன்னா என்ன, அதை பற்றின விஷயத்தை இப்போ நம்ம பார்ப்போம்.
ஏன்னா பாடத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு பாடம் இந்த பாடம்.
என்னோட ஃபேஸ் கவர் பண்ண வேணாம்.
இல்லை, ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறது தெரியணும்ல.
இல்லை, வேணாம் வேணாம்.
அது ஸ்டூடெண்ட்ஸ்.
அவர்
என்னோட மூஞ்சி ஃபேஸ் அந்த குரூப்பில் வரணும்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா
சும்மா டிவி வரும்.
இல்லை இல்லை, பரவாயில்ல. இந்த என்னோட ஃபேஸ்
இது இப்போ நம்ம பாடத்திட்டத்துக்குள்ளார போவோம்.
குரூப்பில் போட்டு.
இப்போ செய்வினை வந்து நம்ம செய்வினைன்னா என்ன? செய்த ஒரு வினையை செய்வினை அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
செய்வினை அப்படின்னா மாந்திரிகத்தில் ஒரு சில துர்தேவதைகளை வசியம் பண்ணி வச்சு அதை வந்து ஏவலாக செஞ்சு மனிதர்களோட வாழ்க்கையோ மிருகங்களையோ இன்னும் தன்னுடைய சுயநலத்துக்காகவோ பயன்படுத்தக்கூடிய விஷயம்தான் செய்வினை.
ம் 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 ம்
அந்த செய்வினையில பார்த்தீங்கன்னா மனிதர் மீது அல்லது மிருகங்கள் மீது பிரயோகம் பண்றாங்க.
ம்
அந்த பிரயோகம் மந்திர பிரயோகம் பண்ணும்போது கை கால் முடக்கமாயிடும்,
ம்
ஆடு மாடு இறந்து போயிடும், பூனை கோழி செத்து போயிடும். வீட்டில் இருந்தா சண்டை சச்சரவு வந்த வண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும் குடும்பத்தில்.
ம்
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் இல்லாமல் வறுமை தாண்டவம் ஆடும்.
ம்
நம்ம குடும்பத்தை சுற்றி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து பகமை பாராட்டுவாங்க.
ம்
அந்த நேரமும் நம்மளை விரோதியாக பார்ப்போம்.
ம்
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தூக்கம் இருக்காது, சரிவர சாப்பிட்ற சாப்பாடு டேஸ்ட் இருக்காது, சரிவர ஜீரணமாகாது, ஜீரணம் கோளாறு.
ம் ம் ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கோபம், டென்ஷன் இதெல்லாம் வரும்.
ம்
அடிக்கடி யூரின் ப்ராப்ளம், அந்த மாதிரியான சில சிக்கல் பிரச்சனைகள்லாம் வந்து இந்த செய்வினையினால் வரக்கூடிய பாதிப்புகள் மனிதனுக்கும் மிருகங்களுக்கும்.
ம் ம்
இப்போ ஒரு வீட்டில் ஒரு மனிதனுக்கு ஒரு செய்வினை வச்சுருக்காங்கன்னா அந்த வீட்டில் முதல்ல அடிக்கிறது ஆடு மாடு கோழி பூனை மெயினாக அடி வாங்கிடும்.
ம்
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற தலைச்சம்பிள்ளைக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகும்.
ம்.
இவ்வளோ.